ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், தினை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு, தினை எப்படி ப்ரோ வைக்கிறது, பேட்ஸ்க்கு எப்படி தினை கொடுக்கணும், எப்படி வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து அதை பத்தி தான் ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோ முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் ஃபுல்லாவே உங்களுக்கு தெரியும் எப்படி எப்படி தினை வைக்கணும், அது போக பேட்ஸ் கேஜ்ல என்னென்னலாம் வைக்கணும் அப்படின்னு தான் ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம செல்ஃபி ஸ்டாண்ட் வந்து வாங்கியிருக்கோம், அது போக பார்த்தீங்கன்னா மைக்கும் வாங்கியிருக்கோம். மைக்கும் இன்னைக்கு தான் நம்ம வந்து எடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் கிட்ட ஆயிட்டு. ஆனா இன்னைக்கு தான் நம்ம மைக்கை எடுத்து செட் பண்றோம், எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பாக்குறதுக்கு செட் பண்ணியிருக்கோம். வாங்கி 2 வாரம் ஆயிட்டு இன்னைக்கு தான் நம்ம வந்து எடுத்து செட் பண்ணி பார்ப்போம் நல்லா இருக்கா அப்படின்னு. வியூவும் நல்லா தான் இருக்கு. வீட்டுல எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆள் இல்லாம இருக்கு, அதனால இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்ஃபி ஸ்டாண்டே நிக்க வச்சு நம்ம வந்து பேச ஆரம்பிச்சாச்சு. ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுல காட்டுறேன், என்ன ஸ்டாண்டு என்ன பிரைஸ்ல வாங்கினேன் அப்படின்ட்டு. நீங்க பேட்ஸ் வளர்க்கீங்கன்னா மறக்காம சொல்லுங்க கமெண்ட்ல. முடிஞ்ச அளவுக்கு பேட்ஸுக்கு தினை எப்படி வைக்கணும் அதான் இந்த ஃபுல்லா நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபுல்லாவே தினை வந்து நம்ம வந்து எல்லா பக்கமும் தினை வந்து தீவன கடையில கிடைக்கும். அதே கோழி தீவன கடையில, அந்த ஆட்டு தீவன கடையில தினை பார்த்தீங்கன்னா நார்மலா கிடைக்கும். உங்க ஏரியால ரேட் எவ்வளவு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நம்ம ஏரியால பார்த்தீங்கன்னா 55 ரூபா. நான் பார்த்தீங்கன்னா 10 கிலோ வாங்குவேன். அதனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 45 ரூபா போட்டு தான் நம்ம இப்ப கடையில தருவாங்க. ரேட் 10 ரூபா எனக்கு கம்மி பண்ணி தான் தருவாங்க. எப்பவுமே நான் ரெகுலர் கஸ்டமர், அதனால 10 ரூபா கம்மி பண்ணி வாங்குவேன். ஆனா ஒரு மூடையை நம்ம வாங்கினோம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரேட் குறையும். அதனால நிறைய பேட்ஸ் வளர்க்கீங்க, ஃபார்ம் வைக்க போறீங்கன்னா மூடையா வாங்கினா பெட்ரு. அதனால நம்ம இப்ப தினை எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தினை வந்து பேட்ஸ் வந்து சிக்கல் வச்சுல நிறைய தினை வந்து சாப்பிடுவோம். அது போக எக்ஸ்ட்ரா ஃபுட் தான் வைக்கணும். அந்த எக்ஸ்ட்ரா ஃபுட்டை பத்தி நான் வந்து ஒரு வீடியோ தனியாக மேக் பண்றேன். அதெல்லாம் பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தினை வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நான் வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து தினை வந்து செக் பண்ணுவேன். தண்ணி அப்படிதான் மாத்துவேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 நாள் ஆயிடுச்சு. அதனால தினை டப்பாலாம் பாருங்க ஃபுல்லா ஒண்ணுமே இல்லை, அந்த அளவுக்கு வந்து சாப்பிட்டுருக்கு. ஏன்னா நம்ம வந்து பேட்ஸ்லாம் சிக்கல இருக்கு, அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தினை கம்மியாக தான் இருக்கு. அதனால இந்த தினை நம்ம எப்படி மாத்துறது அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இந்த இடத்துல அப்படி லைட்டா குளிக்குது. ஸோ ஊதுனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு தினை பறக்கிறது. அந்த மாதிரி பறக்கணும். இதை பார்த்தீங்களா, அப்போ இருக்கும் இப்போ இருக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்க. எவ்வளவு தினை கம்மியா இருக்கு பாருங்க. அது வந்து வெறும் தொலி தான். அதாவது பேட்ஸ் வந்து தினையை வந்து ஃபுல்லா சாப்பிட்டுட்டு வெறும் தொலியை தான் கீழே வச்சிருக்கோம். அந்த தொலியை பார்த்தீங்கன்னா நீங்க தான் க்ளீன் பண்ணணும், அதை பத்தி க்ளீன் பண்ணாது. அதே நம்ம வந்து அந்த பேட்ஸ் கேஜ்ல வந்து தினையை தின்னுட்டு இருந்துச்சுல நம்ம சடக்குன்னு உள்ள போனச்சுல அது வந்து கலையும் தெரியுமா பார்க்கும். அந்த மாதிரி பார்க்கச்சுல அந்த தினை தொலி வந்து பறக்கிறது உங்களுக்கு தெரியும் நல்லாவே. எப்படி பறக்க பாருங்க. இல்ல தினை ஒண்ணுமே இல்லை, ஃபுல்லாவே தொலி தான் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு கடை, மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ஒரு கடை நீங்க வந்து க்ளீன் பண்ணலாம். நான் பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு வாட்டி தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். அப்பதான் நான் காட்டினேங்க, இப்ப காட்டினேங்க, எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. பாத்தீங்கன்னா தினை ஃபுல்லா நம்ம வந்து பாக்ஸ்ல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். இங்க ஒரு டப்பா இருக்கு, அந்த வீட்டுக்குள்ள ஒரு டப்பா இருக்கு. திடீர்னு தண்ணியில நனைஞ்சிடக்கூடாதுன்னு வீட்டுக்குள்ள ஒண்ணு வச்சிருப்பேன்.
அதனால இந்த டப்பா பார்த்தீங்கன்னா 3 கிலோ, 3 கேஜி பார்த்தீங்கன்னா பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் 6 நாள் வந்து நம்ம ஃபார்முக்கு ஓடும். அதனால பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. எந்த அளவு நம்ம தினை வைக்கணும், அதான் ரெண்டாவது ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப் எப்படின்னா, சில கேஜில் பார்த்தீங்கன்னா பேட்ஸ் இப்போ தான் ப்ரீடிங் விட்டுருப்பீங்க. சில கேஜில் பார்த்தீங்கன்னா எக்ல இருக்கும், சில கேஜில் பார்த்தீங்கன்னா சிக்கு ஹேட்சா இருக்கும். அந்த சிக்கு ஹேட்சா இருக்கிறத பார்த்தீங்களா, அதுல மட்டும்தான் நம்ம நிறைய வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சிக்குக்கு வந்து அது ஃபீட் பண்ண சில தினை வந்து ரொம்ப கம்மியாகும். அதனால சிக்கு இருக்கிற கேஜுக்கு மட்டும் நம்ம வந்து நிறைய வந்து தினை வைக்கணும். மற்றபடி நார்மலா ஒரு பேர் இருக்கு, இல்ல ஃபிஞ்ச சிக்கு கிடக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிக்கு அந்த மாதிரினா கொஞ்சம் கம்மியா வைக்கலாம். அது மாதிரி லவ் பேர்ட் சிக்கு நிறைய இறங்கிருச்சு அப்படின்னாலும் நிறைய வந்து தினை வைக்கணும். தினை வந்து நிறையவே வைக்கணும் சிக்கு கேஜிக்கு. ஏன்னா சிக்குக்கு வந்து ஃபீட் பண்ண சில வந்து தினை இல்லாம போயிட்டு வச்சுக்கோங்களேன், இவன் தினை ஒழுங்கா வைக்க மாட்டான் அப்படின்ட்டு சிக்கை வந்து உள்ளே பானைக்குள்ள கொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க பார்த்தீங்கன்னா தினை கரெக்டா வைங்க. நான் வந்து எல்லாத்துலயும் வைக்க பாருங்க. சிக்கு இருக்க கேஜில நிறைய வச்சிட்டேன். அது சிக்கு இல்லாத கேஜியும் கொஞ்சம் அதிகமாக தான் வச்சிருக்கேன். ஏன்னா பேட்ஸ் வந்து தினை கம்மியாயிட்டு அப்படின்ற ஒரு பிரச்சனை அதுக்கு வரக்கூடாது. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய தினை வச்சு நம்ம வந்து ஃபுல்லாக வச்சிருவோம். ஃபுல் கேஜிக்கு நம்ம வந்து செட் பண்ணிடலாம். இந்த டப்பா பார்த்தீங்கன்னா இந்த கேஜி 3ல உள்ளது. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோலாம் வேணா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ வேணும்னாலும் இந்த மாதிரி சொல்லுங்க. அதான் ஒருத்தர் சொல்லியிருக்காப்ல, ப்ரோ தினை வீடியோ போடுங்க அப்படின்னு. அவருக்காண்டி இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணுவேன் ஃபுல் அண்ட் ஃபுல். அதே மாதிரி உங்களுக்கு தினை வைக்கிறது எப்படி அப்படின்னு தெரியலனாலும் இந்த வீடியோ பார்த்து நீங்க வந்து கத்துக்கோங்க. தினை அது போக நம்ம வந்து கேஜில என்னென்ன இருக்கு அப்படின்னா ஃபுல்லா நான் இந்த வீடியோல சொல்றேன். அதனால ஃபுல்லா வீடியோ பார்த்துட்டு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்க தூத்துக்குடி அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள்ட்ட எத்தனை பேர் இருக்கு, எத்தனை பெட் வச்சிருக்கீங்க, ஃபார்ம் எங்க இருக்கு அப்படின்னு முக்கால் ஃபுல் டீட்டெயில் வந்து எங்களை சேனல் சொல்லிடுங்க. நம்ம வந்து ஃபுல்லா ஒரு நாள் வந்து விசிட் பண்ற மாதிரி வந்து உங்க சேனலை வந்து விசிட் பண்ணிடலாம் உங்க ஃபார்மை. அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தண்ணி எப்படி வைக்கணும்னு பார்த்துடலாம். தண்ணி வந்து பேட்ஸ் கேஜில் எந்த அளவுக்கு இருக்கணும்னு பார்த்துடலாம். நான் வந்து பேட்ஸ் கேஜில் உள்ள அவ்வளோ டப்பாவை வெளியே எடுத்து வச்சுப்பாங்க. தண்ணி வைக்கிறது எந்த அளவுக்கு கழுவிருக்குன்னு பாருங்க. அதாவது சோப்போ சர்ப்போ இந்த பாத்திரம் சோப்போ அதெல்லாம் போட்டு கழுவிடாதீங்க தயவு செஞ்சு. நார்மல் வாட்டர்லேயே இந்த மாதிரி கழுவிக்கோங்க. எந்த அளவுக்கு கழுவிருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு கழுவினா போதும். ரொம்ப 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 மோசமா இருந்துச்சு அப்படின்னா லைட்டா இந்த மஞ்சள் இருக்கு பாத்தீங்களா, பொடி மஞ்சள்ல இந்த விரலி மஞ்சள்பாங்க, அது லைட்டா நீங்க வந்து தண்ணியில குழப்பி இதை வந்து கழுவுனீங்கன்னா அதுல உள்ள கிருமி எல்லாமே போயிடும். நம்ம பாத்தீங்கன்னா அது மாசத்துக்கு ஒரு தடவை அப்படி கழுவுவோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா வாட்டர் வச்சு தான் கழுவி இருக்கு. ஃபுல்லா கழுவி நம்ம தண்ணி வந்து வச்சிடலாம் பேட்ஸுக்கு. தண்ணி வந்து எந்த அளவுக்கு தண்ணி நான் வந்து வைக்க பாருங்க. நம்ம குடிக்கிற தண்ணி தான் நான் பேட்ஸுக்கே வைப்பேன். எங்க அம்மா ஆல்ரெடி சொல்லும் பேட்ஸுக்கு இந்த அளவுக்கு கேர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆனா நம்ம வந்து அதெல்லாம் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வைக்க பாருங்க. குடத்துல தான் எடுக்கேன்.
நாங்க குடிக்கிற தண்ணி தான் நான் வந்து பேர்ட்ஸ்க்கும் வச்சுட்டு இருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மள மாதிரி தான் அதையும் பார்க்கணும் ஒரு உயிரா. அதனால நீங்க வந்து பேர்ட்ஸ் வளர்க்கீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நல்லா கேர் பண்ணுங்க. ஆல்ரெடி நான் தினையே சொல்லிட்டேன். இப்போ வந்து தண்ணி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேஜில் மிச்சம் என்னெல்லாம் வைக்கணும் அப்படின்னு நான் வந்து ஃபுல்லாக சொல்றேன். அதெல்லாம் வந்து நம்ம வீடியோல சொல்ல முடியாது, வாய்ஸ் மட்டும் கொடுக்குறேன். எது பார்த்தீங்கன்னா வீடியோல வந்து காட்டுறேன், எந்த அளவுக்கு பியூரா இருக்குன்னு நான் வந்து காட்டுறேன் பாருங்க. தண்ணி உங்களுக்கு தெரியுதா பாருங்க, எந்த அளவுக்கு பியூரா இருக்கும் பாருங்க. ஒரு தூசி இல்ல, ஒரு அழுக்கும் இல்ல, அண்ட் ஒரு தினை கூட உள்ளது இல்ல. பாத்ரூம், அது பேட்ஸ் பாத்ரூம் கூட ஒன்றும் இல்ல. அந்த அளவுக்கு நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்சாதான் அது வந்து நல்லா வந்து ஃபீட் பண்ணிட்டு நல்லா தண்ணி கொடுக்க சிக்குக்கு வந்து நல்லா பெஸ்டா இருக்கும். கொஞ்சம் பாத்ரூம் இருந்தாலும் நீங்க வந்து அதை வந்து உள்ள வச்சுக்கிங்க வச்சுக்கோங்க, அது நான் குடிச்சிட்டு போய் சிக்கு தான் ஃபீட் பண்ணுவோம். சிக்குக்கு ஃபீட் பண்ண அது வந்து டிசீஸ் ஆகி கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை வரும். ரொம்ப ரொம்ப பிரச்சனை வரும். எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமே டெட் ஆயிரும். அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் சிக்கு பார்த்தீங்கன்னா உடனே செத்துரும். ஒரு மாசம் ரெண்டு மாசம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒரு நாள் சிக்கு ரெண்டு நாள் சிக்கு அப்படின்னா உடனே வந்து டெத் ஆகிருக்கு. ஏன்னா இந்த மாதிரி தண்ணி வந்து பியூரா கொடுக்கல அப்படின்னா நான் வந்து அது போக மாசத்துக்கு ஒரு நாள் விரலி மஞ்சள் நான் வந்து உள்ளே மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். அந்த வீடியோ நம்ம சேனல் அடுத்து கண்டினியூ வரும். நான் வந்து அதை தனியாக வந்து உங்களுக்கு மேக் பண்றேன். இதே மாதிரி வீடியோ எடுத்து நம்ம வந்து சொல்லிடலாம். எப்படி வைக்கணும் அப்படின்றத நான் வந்து ஆல்ரெடி சொல்றேன். தண்ணி வச்சு விரலி மஞ்சளை நல்லா ஒரு கல்லில் உரசி நம்ம வந்து அதை கையில எடுத்து மிக்ஸ் பண்ணி வைப்போம். அது வந்து நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது நம்ம மழை டைம் குளிர் டைம் வந்து அதிகமாக வைப்போம். இனிமே வந்து வெயில் டைம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால நம்ம வந்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வைக்கும். அதாவது மாசத்துக்கு ஒன் டைம் வச்சாலே போதும். மழை டைம் குளிர் டைம்லாம் பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு ரெண்டு வாட்டி நான் வந்து வைப்பேன். அது வந்து வீடியோ சொல்லலை, ஏன்னா வீடியோ எடுக்கிற ஆள் இல்லாம ரொம்ப பிரச்சனையா இருந்துச்சு. இப்போ இந்த ஸ்டாண்ட் நிற்கிறதுனால எனக்கு பிரச்சனை இல்லை. ஸ்டாண்ட் வச்சு நான் வந்து அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக மேக் பண்றேன். அதனால வீடியோ நீங்க வந்து கண்டினியூவா பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம தட்டி விட்டுருங்க. அப்பதான் நோட்டிஃபிகேஷன் வந்து வீடியோ வரும். எப்படி தண்ணி வைக்கணும்னு பார்த்துலாம். நான் வந்து வீடியோ தண்ணி வச்சதுக்கப்புறம் ஃபுல்லா வந்து வீடியோ எடுத்து அதுலேயே நான் வந்து சொல்லிடுறேன் என்னென்ன மிக்ஸா வைக்கணும், எக்ஸ்ட்ரா கேஜில் என்னென்ன இருக்கணும், எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு ஃபுல்லாக நான் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சுக்கும் தண்ணி வந்து எந்த அளவுக்கு பியூரா இருக்கு பாருங்க. நேச்சுரலா இந்த மாதிரி இருக்கா? இந்த மாதிரி நம்ம வந்து குடிக்கிற தண்ணி தான் நம்ம வந்து பேட்ஸ்க்கு யூஸ் பண்றேன்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால நீங்க வந்து இந்த பாத்ரூம் சைடு இருக்கிற தண்ணியோ இல்லை சும்மா அந்த பாத்திரங்களை வச்சிருக்கிற தண்ணியோ அதெல்லாம் கையில கிடைக்கிற தூக்கி வந்து சிலர் வச்சு மாத்தி விட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்து தயவு செஞ்சு அப்படி மாத்தாதீங்க. மாத்துனீங்கன்னா சீக்கிரமே பேட்ஸ் தான் அஃபெக்ஷன் ஆகி இறந்து போகும், உங்களுக்கு தான் பிரச்சனை ஆகும். அதனால பேட்ஸ் நீங்க வளர்க்கீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அது வந்து ரொம்ப நேரம் ஆயிடாது. வீட்டுக்குள்ள போய் தண்ணி போயிட்டு வந்து வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது. பட் அதையும் பெரிய வேலை மாதிரி நம்ம வந்து காட்டிக்கிறோம். அதனால பேட்ஸ் வளர்க்குறவங்க தயவு செஞ்சு தண்ணி வந்து பியூரா வைங்க. அதே மாதிரி தினையும் நான் சில வீட்டுல போய் பார்ப்பேன், பேட்ஸ் இருக்கு தம்பி, முட்டை விடல, சிக்கு வைக்கல அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க பக்கத்துல. நானும் போய் பார்த்தா மொத வார்த்தை சொல்றது என்னன்னா, பேட்ஸ் கேஜ் எதுக்கு இப்படி வச்சிருக்கீங்க அப்படிதான் நான் மொத வார்த்தையை கேட்பேன். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு மோசமா இருக்கும். கேஜ் வந்து சுத்தமா கிளீன் பண்ணிருக்க மாட்டாங்க. தினையில தினையே இருக்காது, வெறும் தொலி மட்டும் தான் இருக்கும். வாட்டர் பாத்தீங்கன்னா பச்சை கலர்ல இருக்கும். அந்த மாதிரி பச்சை கலர்ல இருக்கிறவங்க இப்பவே நிறைய வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க வீட்டுல அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கிறவங்க சடக்குன்னு ஓடி போய் நம்ம தேங்காய் நார் இருக்கு பார்த்தீங்களா, கடையில தேங்காய் நார்ல இருக்கும். அந்த மாதிரி தேங்காய் நார் எடுத்து லைட்டா தண்ணி ஊற்றி நல்லா ஃபுல்லா ட்ரை பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டீங்கன்னா அந்த பச்சைலாம் போயிடும். அந்த மாதிரி போச்சு தண்ணி ஒரு நாள் நீங்க வச்சு பாருங்க, பேட்ஸோட ரியாக்ஷன் உங்களுக்கே தெரியும்.
ஏன்னா நான் சொல்றேன்னா, நான் அந்த மாதிரி நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன், அதனால நான் சொல்றேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு வாட்டரு, தினை அதெல்லாம் ஃபுல்லா நீங்க வந்து பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஃபுட் வைக்கலனா பரவாயில்ல, இந்த ரெண்டுமே நீங்க வந்து கரெக்டாக வச்சாலே போதும் பேர்ட்ஸுக்கு. எந்த அளவுக்கு அதுக்கு வந்து நோயே வராது நீங்க வந்து இந்த மாதிரி செட் பண்ணாலே. அதனால முடிஞ்ச அளவுக்கு வாட்டரு, தண்ணி, தினை ரெண்டையுமே நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ சொன்னது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சொன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. யூஸ் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேர்ட்ஸ் வளர்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.